இந்த பாவமான உலகத்தை நான் தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஓடணுங்க. ஹல்லேலூயா. ஒருத்தர் ஒரு சாட்சியாக சொன்னார், ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தார். திடீர்னு அவர் விழுந்து விட்டார். ஏன் பரிசுத்தவான் சொன்னாரா, விழுந்து விட்டார் என்று அவர் கேள்விப்பட்டாராம். அப்ப அவர் சொன்னாராம், சின்ன கல்லு தடுக்கி விழ செய்தது, கர்த்தர் அவரை தூக்கி விட்டுடுவாரு. பார்த்து நீங்க பேசுறீங்க பார்த்தீங்கன்னா, அவன் விழுந்தவன் ஓடினால விழுந்தான், நீ உட்காந்துட்டே பேசிட்டு இருக்கிறியே, அவனை குறித்து நீ பேசி பேசி உட்காந்துட்டு இருக்காத, நீ எழுந்து ஓடு அப்படின்னாராம். அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில இடர் வருவதும் எழும்புவதும் எல்லாம் நம்மிடத்தில் இல்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, விழுவனை பார்த்து நீ நகைக்காதே. ஏனென்றால் ஒரு சின்ன கல்லு தான், ஒரு சின்ன பாவம் தாங்க நம்மளை தடுக்கி விழ விட்டுரும். ஆனால் கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? என் பிள்ளை, என் மகன், என் மகன் ஓடுறானே,